Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட லைஃப்பில் இஷ்டப்படி பணம் சேர ஏகாதசி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏகாதசிங்கிறது நிறைய பேர் பெருமாள் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த திதின்னு நாம் நினைக்கிறோம். ஸோ ஏகாதசிங்கிறது பெருமாள் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த திதி தான். ஆனால் பெருமாள் வழிபாடோடு இல்லாமல் மட்டும் இன்னும் சில பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இந்த நாள் அமையுது. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால இது சாதாரண நாளுன்னு விடுறோம். இனி அந்த மாதிரி விடக்கூடாது. நம்ம லைஃப்பில் இஷ்டப்படி நமக்கு வேணும்னு நினைக்கிறது பணம் மட்டும்தான். அந்த இஷ்டப்படி பணம் சேருவதற்கு ஏகாதசி பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். இந்த ஏகாதசி பரிகாரம் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களோட லைஃப்பில் இஷ்டப்படி பணத்தை கொடுக்கும். ஆக்சுவலி ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நாளை நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலி ஏகாதசி இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. நாளை நாள் இருக்கக்கூடிய ஏகாதசி சனிக்கிழமை இருக்குது. அதனால் இந்த ஏகாதசி ரொம்ப சிறப்பான ஏகாதசியாக சொல்லப்படுது. இந்த ஏகாதசியில் இஷ்டப்படி பணம் சேர இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய 24ஆம் தேதி. அதே போல் கிழமை சனிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை இன்றைக்கும் ஏகாதசி இருக்குது, சனிக்கிழமை நாளைக்கும் ஏகாதசி இருக்குது. இந்த ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய ஏகாதசிங்கிறதுனால தான் சக்தி வாய்ந்த ஏகாதசி என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஏகாதசியில் இஷ்டப்படி பணம் சேர நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்ளுங்க. பரிகாரத்தை தெரிந்து கொள்வது மட்டும் முக்கியம் இல்லை, இந்த பரிகாரத்தை செய்கிறது கரெக்டாக செய்யணும். அப்போ தான் இஷ்டப்படி உங்களுக்கு பணம் சேரும். வாங்க, அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய கடவுள்கள்லேயே பணக்கார தெய்வம் என்று கூறினால் அது யார் அப்படின்னு எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவோம். எல்லாருக்குமே தெரியும், பெருமாள் தான். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் பணக்கார தெய்வங்களாக உலா வராங்க, கருதப்படுறாங்க. இவர்களை வழிபாடு செய்பவர்களுக்கு பணவரவு என்பது எப்போதைக்குமே வந்து குறையாது, அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய திதியாக கருதப்படுவது தான் ஏகாதசி திதி. அதிலும் பெருமாளுக்குரிய தினமாக கருதப்படக்கூடிய சனிக்கிழமை அன்று வருவது மேலும் சிறப்புக்குரியதாக நாளை நாள் திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளைய நாள் தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி, இஷ்டப்படி பணம் சேர ஏகாதசி பரிகாரம் நாளை நாள் என்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாமா? வாங்க.
தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. அந்தந்த மாதங்களுக்கு ஏற்றாற்போல் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு மாத ஏகாதசியுமே மிஸ் பண்ண வேண்டாம். அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சனி ஏகாதசி நாளை நாள் ஏகாதசி. இந்த ஏகாதசி ஒரு சிறப்பு ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில் நாளை நாளன்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகள் சிறப்பாக படிப்பாங்க என்று சொல்லப்படுது. அவர்களுடைய எதிர்காலம் கூட சிறப்பாக என்று கூறப்படுது. நாளை ஏகாதசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது என்பது இன்னும் கூடுதல் விசேஷமாக திகழ்கிறது. ஸோ நாளை தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போகணும். அங்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலையை வாங்கி தரணும். அப்புறம் அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி தரணும். இந்த மாதிரியான சில விஷயங்களை நாளை நாள் மேற்கொள்ளணும். இதோடு கூடவே விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யணும். இது நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த அற்புதமான ஏகாதசி திதி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எதிர்பார்த்த பணவரவை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை பற்றி இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு முதல்ல தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு சில பொருட்கள் இருக்குது. அதை கரெக்டாக எடுத்து வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி இந்த பொருட்கள் வந்து பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள். அதாவது பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள். இந்த பொருட்களை கொண்டு தான் இந்த பரிகாரம் வந்து நாம் செய்யணும். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக அந்த பொருட்களை தெரிஞ்சுக்குங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. ஆக்சுவலி இது மூணுமே சக்தி வாய்ந்த பொருட்கள். இது மூணுமே இவங்க வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். இதை வைத்து தான் பரிகாரம் செய்ய போகிறோம். இது மூணு பொருளையுமே வந்து எடுத்துக்குங்க. ஆக்சுவலி இந்த மூணு பொருட்களையுமே சம அளவில் எடுத்துக்கொள்ளும். அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே சரி சமமான அளவில் எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்கொண்ட மூணையும் என்ன பண்ணுன்னா தனித்தனியாக வந்து பொடி செய்து எடுத்து வைத்துக்கொள்ளணும். மிக்சியில் போட்டே பொடி செய்து எடுத்துக்கொள்ளணும். பச்சை கற்பூரம் 100 கிராம் எடுத்து பொடி செய்யணும். ஏலக்காய் 100 கிராம் எடுத்து பொடி செய்யணும். கிராம்பு 100 கிராம் எடுத்து பொடி செய்யணும். நான் வந்து இது அளவு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 100 கிராம்னா 100 கிராம் தான் கிடையாது. நீங்கள் 100 கிராமுக்கு கீழே 50 கிராம் கிடைச்சா கூட நீங்கள் ரெடி பண்ணி பொடி செய்து தனித்தனியாக எடுத்துக்கொள்ளும். இதை இப்போ நாம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அரைத்த பிறகு இதை மூன்றையும் ஒன்றாக ஒரு பவுலில் போட்டு நல்லா கலந்து கொள்ளுங்க. இதனோடு சிறிதளவு பன்னீர் மட்டும் ஊற்றி அதை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து வைத்துக்குங்க.
அதாவது பொடி பண்ண இதை மூணையும் ஒன்றாக கலந்து ஒரு பவுலில் வந்து சிறிது பன்னீர் ஊற்றி சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து வைத்து கொள்ளணும். அப்புறம் பிடித்ததை வந்து பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய ஃபோட்டோ இருக்குல்ல உங்கள் பூஜரையில், அந்த பூஜரையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவின் பாதம் இருக்குல்ல, அந்த பாதத்தில் வைத்து கொள்ளணும். பிறகு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி ஓம் நமோ நாராயணா எனக்கூடிய மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்து உச்சரித்து முடித்த பிறகு இந்த உருண்டைகளை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். எங்கெல்லாம் வைக்கணும், எப்படியெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. பீரோவில் பணம் வைத்தீங்கன்னா பீரோவில் வைக்கலாம். நகை வைத்திருந்தீங்கன்னா நகை வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். சமையல் அறையில் வைக்கலாம். நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பர்ஸில் ஒரு கவரில் போட்டு வைக்கலாம். தொழில் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கல்லா பெட்டியில் வந்து வைக்கலாம். அதே போல் வரவேற்பு அறையில் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல அந்த உருண்டையை வைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து உள்ள வரும். மகாலட்சுமி மற்றும் மகாலட்சுமியினுடைய அருள் நாம் நினைத்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். நினைத்த அளவுக்கு கிடைத்து பணவரவு நமக்கு அதிக அளவு ஏற்படும். இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை கரெக்டாக மாலை 5 மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். ஏன்னா இன்றைக்கே ஏகாதசி ஸ்டார்ட் ஆகிறதுனால நாளை 5 மணி வரையும் தான் இருக்குது. ஸோ 5 மணிக்குள்ளேயே பரிகாரம் செய்து முடித்து விட வேண்டும். முடிந்த அளவிற்கு காலையில் செய்வது என்பது மிகவும் விசேஷம். முடியாத பட்சத்தில் மாலை 5 மணிக்குள்ளேயாவது செய்திடுங்க. முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து முழு பலனையும் வந்து பெறுங்க. ஸோ முழு பலனை பெறுவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கேட்டவருக்கு கேட்டவரி பணம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இது ஒரு உதவியாகவும் இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இஷ்டப்படி பணவரவு ஏற்பட அவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். ஆக்சுவலி இந்த பரிகாரத்துக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வீட்டில் இருக்கிறதே எடுத்து பொடி செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை புதுசாக வாங்கணும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம்லாம் கிடைக்கும், பன்னீரும் கிடைக்கும். அப்புறம் கற்பூரம், சாரி ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும். ஸோ உங்களோட சக்திக்கு ஏற்ப வாங்கி இதை பொடி செய்து அதில் பன்னீர் ஊற்றி பிசைஞ்சு நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசிங்க, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஏகாதசி வரக்கூடிய நாளை நாள் சனி பகவானுக்குரிய சில பரிகாரங்களும் செய்யணும்.
அந்த பரிகாரம் செய்தால் சனி தோஷம் நீங்கும். அந்த தோஷத்துக்கான தாள்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சனி இருக்குது, அதனால் அந்த தோஷம் நீங்கள் பரிகாரம் ஏதாவது சொல்லு அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்ட்ரெஸ்ட்டாக ஏகாதசியில் அந்த சனி பரிகாரம் வேணும்னாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.